காசாவில் உள்ள பாடசாலையொன்றின் மீது இஸ்ரேல் இராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளதோடு இத்தாக்குதலில் இதுவரை 60 பேர் வரை உயிரிழந்துள்ளதாகவும் 73 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தாக்குதல் நடத்தப்பட்ட பாடசாலை அகதிகள் தங்க வைக்கப்பட்ட ஐநா அமைப்பிற்கு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 15 நாட்களில் நடந்த மூன்றாவது தாக்குதல் இதுவாகும். காசாவின் கான்யூனிஸ் நகரில் உள்ள நாசர் வைத்தியசாலை காயமடைந்தவர்களால் நிரம்பியுள்ளது. கடந்த வாரம் கான்யூனிஸை விட்டு செல்லும்படி பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் இராணுவம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து அங்குள்ள 3 பெரிய மருத்துவமனைகளை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை இது ஒரு ஆபத்தான நடவடிக்கை என்று கூறியுள்ளது. கான்யூனிஸிலிருந்து மக்களை வெளியேற்ற கூடுதல் கால அவகாசம் அளிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் அகதிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது. இதனிடையே காசாவில் உள்ள பாடசாலைகள் மீது 3 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் ஜூன் 6ஆம் தேதி அறிவித்த நிலையில் இதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்திருந்தன. உக்ரைனின் ஆயுத கிடங்குகள் மீது ரஷ்யா அதி பயங்கர குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் ரஷ்யா போர் நடவடிக்கையில் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குவதாக நேட்டோ வாஷிங்டனில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்புக்கு பிறகு உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா அதிகரித்துள்ள நிலையில் உக்ரைனின் ஆயுத கிடங்குகளை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய ராணுவம் அண்மையில் உக்ரைனிய ராணுவ தளத்தை குறிவைத்து அவர்களின் மிகப்பெரிய குண்டுகளில் ஒன்றான FAB 3000 குண்டை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி Su-34 குண்டுவீச்சு விமானம் 3 டன் குண்டை ஏற்றுவதையும் பின்னர் போர்க்கால நடவடிக்கையின் போது அதை வீசுவதை காட்டும் காட்சிகளை அவர்கள் இணையத்தில் வெளியிட்டுள்ளனர். இந்த காணொலியில் FAB 3000 குண்டு விடுவிக்கப்படுவதையும் அதன் ரெக்கை போன்ற துடுப்புகள் விரிவடைந்து தாக்கம் ஏற்படுவதற்கு முன்பு அதை நிலைப்படுத்தும் காட்சிகளும் உள்ளன என கூறப்படுகிறது. மேலும் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகின்ற நிலையில் இத்தகையதொரு தாக்குதலை ரஷ்யா மேற்கொண்டுள்ளமை இரு நாடுகளுக்கும் இடையிலான போரின் தீவிரத்தை அதிகரிக்கச் செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.